முதலாவதாக இடையர்களின் விழுதுகளை பற்றி அறிமுகம் செய்து கொள்வதற்காக அண்ணன் ஜெய் ஜெயகணேஷ்குமார் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
எல்லோருக்கும் வணக்கம். என்னோட பேர் ஜெயகிரி. எல்லோருக்கும் வணக்கம். என்னோட பேர் ஜெயகிரி. எனக்கு நெல்லை மாவட்டம் விக்கிரமசிங்கபுரம் அப்படின்ற ஒரு ஊர். சிறு வயதிலிருந்து நெல்லை மாவட்டத்தில் வந்து சிறு வயதிலிருந்தே எனக்கு ஜாதியை பற்றின சில விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் படிக்கிற காலத்திலிருந்து தெரிய ஆரம்பிச்சு. சில அடக்குமுறை சம்பவங்களும் ஜாதிய வன்கொடுமைகளுக்கும் தனிப்பட்ட முறையில் ஆளாக்கப்பட்டிருக்கேன். அப்போ தனிப்பட்ட முறையில் எனக்கு இருக்கிற ஒரு ஒரு கோபம், வேகம் எதுவுமே வந்து எனக்கு உறுதுணையாக வர்றவங்க வந்து இளைஞர்கள் முன்னெடுக்க மாட்டேங்காங்க அப்படின்ற ஒரு ஒரு கேள்வி எனக்குள்ள சின்ன வயசுல இருந்தது. இதுக்கு காரணம் என்னன்னா, படித்தவங்க முக்கியமா இந்த வாத்தியாரா இருக்கவங்க, இல்லைன்னா பேங்க்ல ஒர்க் பண்றவங்க யாருமே வந்து இந்த சமுதாயத்தினுடைய பணிகள் எதுக்குமே வந்து வரமாட்டாங்க. அவங்க வந்து ஒரு நன்கொடை கொடுப்பாங்க, அதை விட அவங்களுடைய கடமை முடிஞ்சுன்ற மாதிரி இருப்பாங்க. சரி, நான் நம்மளும் படிச்சு நல்ல நிலைமைக்கு போனோம்னா நம்ம வந்து கண்டிப்பா சமுதாயத்துக்கு ஏதாவது ஒன்று செய்யணும் அப்படிங்கிறப்போ நிறைய அமைப்புகளோட எனக்கு பழக்கம் ஏற்பட்டுச்சு. நான் படிச்சது வந்து யாதவ கல்லூரியில் தான் பிஎஸ்சி ஐடி பண்ணிருக்கேன். அப்போ நிறைய யாதவ அமைப்புகளுடைய தொடர்பு எனக்கு கிடைச்சது. அப்படி அந்த அமைப்புகளோட போறப்ப வந்து நம்ம மண் சார்ந்த அடையாளங்கள் எதுவுமே நம்ம அமைப்புகள்கிட்ட இது வரைக்கும் இப்போதைக்கு இல்லை. எல்லாருமே வந்து வட இந்தியாவுடைய பெருமையும் வட இந்திய தலைவர்களுடைய பெருமையும் பேசிட்டு இருக்காங்க. அப்போ நிறைய பேர் விவாதம் பண்றப்போ வந்து நம்மளுடைய வரலாறு ஏன் நம்ம பேச மறுக்கிறோம், இதுதான் இந்த மக்களுடைய எழுச்சிக்கு எழுச்சி அடையாம இருக்கிறதுக்கு காரணமா அப்படின்ற மாதிரி ஒரு சிந்தனை எனக்குள்ள ஏற்பட்டுச்சு. இதை பத்தின விஷயங்களை வந்து கட்டுரையை எழுதி நம்ம முகநூல்ல போடுவோம், அது மட்டுமே நம்மளால முடியும் அந்த மாதிரி ஒரு எண்ணத்தோட இந்த ஒரு முகநூல் கணக்கு ஒன்று துவங்கி அதுல வந்து நம்மளுடைய வரலாறு பற்றின விஷயங்கள், அதுல உள்ள உண்மைகள் எல்லாத்தையும் நம்ம மக்களுக்கு கொண்டு போவோம் அப்படின்றக்காக தான் இந்த என்னுடைய முகநூல் ஆரம்பிச்சேன். நான் தொடர்ந்து எழுதுறப்போ வந்து என் மாதிரியே சிந்தனை கொண்ட பல்வேறு மாவட்டங்களில் உள்ள இளைஞர்கள் வந்து அவங்களுடைய நோக்கமும் அவங்களுடைய எண்ணமும் வந்து நம்மளுடைய வரலாறு நம்ம நம்ம கிட்ட இருந்து மறக்கப்படுது, அது மறைக்கப்பட்டு வருது, இது திட்டமிட்டு செயல்படுதா இல்லைன்னா ஏதாவது ஒரு சூழ்ச்சியில சூழ்ச்சியின் பேரில் நடக்குதான்னு தெரியல, எல்லாருடைய பார்வையும் வட இந்தியாவை நோக்கி தான் இருக்கு அப்படின்ற ஒரு பரவலான ஒரு கருத்து எல்லாருக்கிட்டையுமே இருந்துச்சு. அப்ப எல்லா மக்களுமே ஒன்று கூடி இந்த மாதிரி ஒத்த கருத்து உள்ள மக்களை ஒன்று ஒன்று கூடி அவங்ககிட்ட பேசி இந்த இடையர் விழுதுகள் அப்படின்ற ஒரு அமைப்பை நம்ம உருவாக்கணும். இந்த விழுதுகள் அப்படின்ற அமைப்பை எதுக்கு வச்சோம் அப்படின்னா, ஆலமரத்தினுடைய விழுதுகள் வந்து எப்படி அந்த அடிமரத்தை தாங்கி நிற்குமோ அது மாதிரி இந்த பட்டுப்போன சமுதாயத்தினுடைய வரலாற்றை இந்த இடையர் விழுதுகள் வந்து கண்டிப்பா முன்னாடி கொண்டு போவோம். இந்த மக்களுக்கான வரலாறை கொண்டு போறதுக்காக மட்டும்தான் அந்த இடையர் விழுதுகள் வந்து முன்னின்று செயல்படும். இது வந்து எந்த அரசியல் அமைப்பையோ இல்லைன்னா அரசியல் பேசுற அரசியல் கருத்துக்களை சார்ந்து இயங்கக்கூடிய அமைப்புகளோ கிடையாது. இதுல பல்வேறு கட்சிகளை சேர்ந்தவங்க வந்து நானும் தமிழன் தான், நானும் இடையன் தான், நான் எதுக்கு யாதவர் அப்படின்ற ஒரு ஜாதி சான்றிதழ் கொடுக்கப்பட்டேன் அப்படின்ற கேள்விக்குள்ளானவங்க எல்லாருமே வந்து இந்த அமைப்புல இருக்காங்க. அதனால முக்கியமான விஷயமா சொல்லிக்கிறது என்னன்னா, இடையர் விழுதுகள் வந்து கண்டிப்பா இடையர் வரலாறுகளை மறைக்கப்பட்ட நம்மளுடைய வரலாற்று விஷயங்களை நம்ம மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கு மட்டும்தான் நம்மளுடைய இடையர் விழுதுகள் செயல்படும். இது எந்த ஒரு அரசியல் கட்சியினுடைய உள்நோக்கத்துக்காகவோ இல்லைன்னா அவங்களுடைய சப்போர்ட்டுக்காகவோ இது செயல்படுறது கிடையாது. பல்வேறு அரசியல் கட்சிகள் உள்ளவங்க இருக்கிறாங்க. அவங்களுடைய கருத்துக்கள் வந்து இந்த இடையர் விழுதுகள் அரங்கத்துக்கு அப்பாற்பட்டு தான் இருக்கு. அவங்களோட அரசியல் கொள்கையும் சரி, அரசியல் நடவடிக்கையும் சரி, இடையர் விழுதுகள் அரங்கத்துக்கு அப்பாற்பட்டு தான் இருக்கு. அவங்க உள்ள வந்தாங்க அப்படின்னா அவங்களுடைய வரலாறு என்ன, நம்மளுடைய வரலாறு வரலாறு என்ன அப்படின்ற பேசுறது மட்டும்தான் அவங்களுடைய எடுத்து எடுத்து போயிட்டு இருக்காங்க. மேற்கொண்டு வரக்கூடிய தலைப்புகள் எல்லாமே நம்மளுடைய வரலாற்று சம்பந்தமான சம்பந்தமான விஷயங்கள் தான் பேசுவோம் நம்ம. இதுல முடிவின் இந்த இடையர் விழுதுகளுடைய கட்டுரை, அதாவது இந்த உரை வீட்டுக்கு பிற்பாடு வந்து உங்களுக்கு ஏதாவது கருத்துக்கள் ஏதாவது கேள்விகள் இருக்கு அப்படின்னா நீங்க முன்வைக்கலாம். அதுக்கு உண்டான விளக்கங்கள் கொடுக்கப்படும். நன்றி.
இடையர் இடையர் விழுதுகளை பற்றி
அடுத்ததாக அடுத்ததாக ஐயா ராமகிருஷ்ணன் ஐயா அவர்கள்.
இடையர் விழுதுகளை பற்றி சரியான ஒரு அறிமுகத்தை கொடுத்த அன்பு அண்ணன் ஜெயகணேஷ்குமார் அவர்களுக்கு அவரை உற்சாகப்படுத்தும் விதமாக மீண்டும் ஒரு உற்சாகமான கைத்தட்டலை தட்டும்படி கேட்டுக்கொள்கிறேன்.